SIR என்று சொல்லப்படுகின்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறார்கள். அது ஒரு முட்டாள்தனமான காரியமாகவும் விஷயமாகவும் திருவள்ளூர் மாவட்ட AIADMK சார்பாக நாங்கள் பார்க்கிறோம். அதை பற்றி பத்திரிகையாளர்களை இன்று நேரடியாக சந்தித்து சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த சந்திப்பின் நோக்கம். இன்றைக்கு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் மிக மிக முக்கியம். அதில் வாக்காளர் பட்டியல் என்பது ஒரு அடிப்படையான மிக முக்கியமான ஆவணம். அந்த ஆவணத்தில் குளறுபடிகள், பல்வேறு தவறுகள் நீண்ட காலமாக கலையாமல் இருக்கின்ற சூழ்நிலையில், தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கை எடுத்துக்கின்ற சூழ்நிலையில், அரசியல் கட்சிகளுக்கு அதுக்கு பல்வேறு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் சரியான விஷயமாக இருக்கும். எப்படி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், அந்த கட்சி இன்றைக்கு நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் அல்லது இதற்கு மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்வது, தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்வது என்று அத்தனை நிலைகளிலும் ஒரு தவறான அணுகுமுறையை கையாள்வதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதை பற்றி இன்றைக்கு ஊடகங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். இந்த வாக்காளர் பட்டியல் என்பது எப்படி இருக்கிறது என்பது நீண்ட நெடுங்காலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இறந்தவர்கள் பட்டியல் பெயர் நீக்கப்படாமல் இருப்பது, ஒரே வாக்காளருக்கு இரண்டு இடங்களிலே பெயர் இருப்பது, ஒரே வாக்காளருக்கு ஒரே பட்டியலில் 2-3 இடங்களிலே பெயர் இருப்பது, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த SIR door to door enumeration, வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து அவர்களுக்கு அந்த படிவங்களை கொடுத்து செய்கின்ற இந்த நடைமுறை நிச்சயமாக வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்தும். அரசியல் கட்சிகளுக்கு, போட்டியாளர்களுக்கு, தேர்தலில் போட்டியிடுகிற அத்தனை பேருக்கும் இது நிச்சயமாக நன்மையான ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதனால் இது திமுக எதிர்ப்பதை ஒரு முட்டாள்தனமான காரியமாக இதை வைத்து அரசியல் செய்து மத்திய அரசை குறை சொல்வது, அதனை வைத்து அரசியலிலே தேர்தலிலே அறுவடை செய்ய முடியுமா என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
6% வாக்குகள் வந்து வெளிமாநிலத்த வாக்குகள் இருக்கு, இதுதான் தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கிறது. அதெல்லாம் உள்ள கொண்டு வர மத்திய அரசு முயலுது. இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்னு எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
அதுதான் தப்புன்ற நான். உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நவம்பர் 4ஆம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் 4ஆம் தேதி வரையும் இந்த டோர் டு டோர் எனுமரேஷன் சேர்ப்பு படிவம் கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுது. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு நம்முடைய மறுப்பு, அப்ஜெக்ஷன், உரிமை கோரல் இதை பற்றிலாம் சொல்வதற்கு மீண்டும் ஒரு காலம் கொடுக்கப்படுகிறது. அந்த காலத்தில் மறுபடியும் நம்ம BLA 2 என்ற ஒன்றை அரசியல் இயக்கம் சார்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மூலமாக நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். சேர்த்தாலும் தப்பாக சேர்த்தாலும் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம், தப்பாக விடுபட்டாலும் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். இதெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வந்து அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வரும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அதுக்கு சேர்ப்பதற்கு படிவம் 6 கொடுத்து சேர்க்கலாம், படிவம் 7 கொடுத்து நீக்கலாம்.
எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதையெல்லாம் பயன்படுத்தாமல் அரசியல் கட்சியை வைத்துக்கொண்டு, உங்கள் BLA2 வைத்துக்கொண்டு, உங்கள் வழக்கறிஞரை வைத்துக்கொண்டு, இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே AERO, ERO, EROக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சியர், அதுக்கு மேலே தேர்தல் ஆணையம், அதுக்கு மேலே நீதிமன்றம், இப்படி பல வழிமுறையிலிருந்து அதையெல்லாம் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் என்பது செய்வது நிச்சயமாக அரசியல் மத்திய அரசை குறை சொல்வதற்காக நீங்கள் செய்கிறீர்கள். உங்களுடைய அரசு அலுவலர்கள் தான் இந்த பணியை செய்கிறாங்க. நீங்கள் தான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள். இதை கூட புரிந்து கொள்ளாமல் மக்களை ஏமாற்றுவதற்கு திசை திருப்பும் முயற்சியாக தான் இதை நாங்கள் பார்க்கிறோம்.
இல்லை, இப்போ வந்து திமுக தலைமையில் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு.
பிஎல்ஓக்கு முறையா பயிற்சி அளிக்கப்படும்.
அவங்க தோல்வி பயத்தால இதை செய்யறாங்கன்ற மாதிரி நீங்க இது நினைக்கிறீங்களா?
எல்லாமே தான் ஒரு, அதாவது இது மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக இதை சொல்லி அதை கட்டமைத்து அதன் அடிப்படையில் தேர்தலை வந்து மாற்ற முடியுமா என்று நினைக்கிறார்கள். ஒன்று. ரெண்டு வந்து தோல்வி பயம். மூணு வந்து இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து அவர்களுக்கு சொல்வதற்கு எந்த சாதனையும் கிடையாது. 4.5 ஆண்டுகளில் தோல்வி அடைந்த அரசாங்கமாக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இது மத்திய அரசை குறை சொல்வதற்கு ஒவ்வொரு நிகழ்வையும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் இந்த SIRையும் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நாங்கள் பார்க்கிறோம்.
இல்ல, எலெக்ஷனுக்கு 4 மாசம் தான் இருக்கு அறிவிப்பு வெளியீடு. அவசர அவசரமா, அதாவது தேவையான பயிற்சிகள் அளிக்கப்படாம தேர்தல் ஆணையத்தின் மூலம் பிஎல்ஏக்கள் நியமிக்கப்பட்டு சீக்கிரமா இந்த அவசரமான நடைமுறை எதுக்கு, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடத்தணுன்றது அவங்களோட கோரிக்கையா இருக்குது.
சரி, சொல்லுங்கள்.
ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எலெக்ஷன் முடிஞ்சு எப்படிங்க நடத்த முடியும்? எலெக்ஷன் நடக்கும்போது வாக்காளர் பட்டியல் சரியாக இருந்தால் தான் அந்த தேர்தல் சரியான தேர்தலாக இருக்கும்.
இல்ல, இதுக்கான கால அவகாசம்
தேர்தலுக்கான கால அவகாசத்துக்கு தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டெலிகேட் பண்ணி பணியை பிரித்து தான் கொடுக்கப்படுறது. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காரா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு தொகுதிக்கு ஒரு ERO இருக்கார், RDO R அந்த ஆஃபீஸர் இருக்கார். RDO கீழே AERO 3 பேர் இருக்காங்க. திருவள்ளூருக்கு வந்து திருவள்ளூர் தாசில்தார் இருக்கார், திருவள்ளூர் முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்கார், திருத்தணி தாசில்தார் இருக்காங்க. 3 அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு அதிகாரிக்கும் 100 100 பூத்து பிரித்து கொடுக்குறாங்க. அந்த 100 பூத்துக்கு 100 BLO இருக்காங்க. அதில் தனித்தனி இடங்களில் குற்றச்சாட்டுகளோ கம்ப்ளைண்ட்டுகளோ தவறுகளோ இருந்தால் சுட்டி காட்டுறது எங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை சொல்லி சரி பண்ணணும். இது எல்லாமே சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை. அதில் குறை சொல்ல என்பதற்காக இந்த முறையை திமுக கையாள்வதாக, இன்றைய முதலமைச்சர் MK Stalin கையாள்வதாக நாங்கள் பார்க்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தான் முதலமைச்சர், நீங்கள் தான் எம்எல்ஏக்கள் இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து ஆளுங்கட்சி, உங்கள் அதிகாரிகள் தான் இங்கே போட்டிருக்கீங்க. இதை மீறி எப்படி தவறு நடக்க முடியும்? அதில் உங்களுடைய எண்ணம், பார்வை அத்தனையும் மொத்தம் தவறாக இருப்பதாக நாங்கள் பார்க்கிறோம்.
விண்ணப்பத்துல குளறுபடி இருக்கிறதா சொல்றாரு. அதாவது முதலமைச்சரே அதை குற்றம் சாட்டுறாரு. அது குறிப்பா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது உறவு முறை அப்படின்னு கேக்குறாங்க. அது உறவு முறைனா மனைவியா கணவனா மகனா அப்படின்றத எதுவுமே சரியா குறிப்பிடல. உறவு முறைனா யார் அந்த விண்ணப்பத்துல பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐயத்தை அவர் எழுப்புறாரு. ஸோ இந்த மாதிரி விண்ணப்பத்துல பல குளறுபடிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
இது ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டுங்க. இந்தியா ஃபுல்லாக ஒரே ஃபார்மேட்டு. அதை தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்டான்னா, 2002 வாக்காளர் பட்டியலில் அந்த SIR carry out பண்ணும்போது திமுக தான் அன்றைக்கி மத்திய அரசில் கூட்டணி இருந்தாங்க. இவங்க மத்திய அமைச்சர்லாம் இருந்தாங்க. அன்றைக்கி SIR carry out பண்ணது இவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான், மத்திய அமைச்சரில் திமுக இருந்தபோது, வாஜ்பாய் அரசாங்கம் இருந்தபோது தான் அந்த SIR carry out பண்ணாங்க. அன்றைக்கி அது சரின்னும் போது இன்றைக்கி தவறுன்னு சொல்லும்போது அது இரட்டை நிலைப்பாடாக இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உறவு முறைன்றது வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எல்லாருக்கும் சொல்கிறாங்க. அதில் உறவின் முறை ஜெனரலைஸாக போட்டிருக்கு. நம்மளுக்கே சொல்கிறாங்க, நாங்கள் மீட்டிங் போகிறோம், கலெக்டர் சொல்கிறாரு, நாங்கள் எங்களுடைய BLA 2க்கெலாம் சொல்லித்தரோம், நீங்கள் வந்து அதில் உறவின் முறைன்னு போடுறத வந்து உங்கள் அப்பா ஓட்டு இருந்தால் உங்கள் அப்பா ஓட்டு ரெஃபர் பண்ணுங்கள், அம்மா ஓட்டு இருந்தால் பண்ணுங்கள், அண்ணன் தங்கச்சி உறவினர் எந்த உறவினர் இருந்தாலும் பண்ணுங்கள், அந்த வரிசை என்ன போட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை. எந்த அந்த அந்த 2002 வாக்காளர் பட்டியலில் வரிசை என்ன போட்டால் எந்த ரெஃபரன்ஸும் கொடுக்க தேவையில்லை, எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும். அதே போல் அது 2002 தமிழ்நாட்டில் எங்கே வாக்காளராக இருந்தாலும் அந்த வரிசை என்ன கொடுத்தா போதும். இதையெல்லாம் எங்கள் BLA 2க்கு சொல்லித்தரோம். எல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபைட் எளிதான ப்ரொசீஜராக தான் நாங்கள் பார்க்குறோம். இதை சும்மா குறை சொல்லணும் குற்றம் சொல்லணும் என்பதற்காக இன்றைய முதலமைச்சர் இப்படி சொல்வதாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஆனா இப்போ வாக்காளர்கள் வந்து நிறைய வாக்காளர்கள் என்ன சொல்றாங்க, இது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்றாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க, இந்த ஊர்ல இருக்கிறவங்க அடுத்த ஊர்ல 2 ஓட்டு இருக்கிறவங்க எல்லாம் இப்ப நீக்கப்பட்டுருவாங்க கண்டிப்பா. அதே சமயம் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓட்டு ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து இதுல பதியப்பட்டாலே உங்க லிஸ்ட் வந்துருன்னு சொல்றாங்க. ஆனா கட்சி தலைவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபார்ம் தான் கொடுப்போம், ஃபர்ஸ்ட் இந்த லிஸ்ட் கம்ப்யூட்டர்ல இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு குளறுபடியை ஏற்படுத்தியிருக்காங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இல்லவே இல்லை, கம்ப்யூட்டர்ல பேரே இல்லை, செக் பண்ண.
பேர் இல்லைன்றீங்களா? இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ அந்த வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் அக்டோபர் 27ஆம் தேதி ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி வாக்காளர் பட்டியல் யார் யார் பேர் இருந்ததோ ஒரு பூத்துக்கு 900 பேர் இருந்ததுன்னா 900 பேருக்கும் படிவம் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அந்த 900 பேர் டெத்து இருந்தால் படிவம் வராது, வீட்டில் இல்லைன்னா படிவம் வராது, ஆள் இல்லைன்னா படிவம் வராது, இல்லை வெளியூர் மாறி போயிட்டா படிவம் வராது. இதுதான் மற்ற எல்லாருக்கும் படிவம் கிடைக்கும். நாங்கள் ஊர் ஊராக போய் பார்க்கும்போது 600 ஓட்டு இருக்க பூத்தில் 350 ஓட்டு 400 ஓட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 20 ஓட்டு டெத் இருக்குது, 5 ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்குது, ஒரு 20 ஓட்டு ஷிஃப்டட் இருக்குது. பேலன்ஸ் ஓட்டு அவங்க வச்சுருக்காங்க, அவங்க எதிர்பார்க்குறாங்க, வந்தோடனே கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு வாரத்தில் நாங்கள் பார்த்த விஷயத்தை நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் RS Bharathi அவர் பேசும்போது, தமிழகத்துக்கு ஒரு பெரிய இது அபாயத்தை எதிர்கொண்டிருக்குது. ஏப்ரல் மாதம் தேர்தலை நாங்கள் நடத்த விட மாட்டோம், மெக்கா மதினா புனித பயணம் செல்லக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அதுக்கு நாங்கள் எதிர்த்து குரல் கொடுத்து வழக்கு தொடுவோன்றார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணணும்னா தேர்தலை திமுக வந்து புறக்கணிக்கணும். ஏன்னா வந்து அவங்க தோற்று போகிற நிலைமை வந்ததுனால இப்படி பேசுகிறாங்க தான் நான் நினைக்கிறேன். அப்படின்னா அவங்க தைரியம் இருந்தால் புறக்கணிப்பு என்று சொல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம்.
அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஒரு நாளைக்கு காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ள 100 பொய் சொல்லலைன்னா அவருக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லி RS Bharathi குற்றம் சாட்டியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஆட்சியாளருக்கு எதிர்ப்பாக சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நடக்கிற விஷயங்களை இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொல்கிறத வந்து அவர் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியல. அதுக்காக அதை பொய்ன்னு சொல்லிடுறாரு ஒரே வார்த்தையில். அது நீங்கள் கவர்மெண்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஆட்சியாளர்கள் என்னன்றதை ஆய்வு செய்து அது என்ன தவறு இருக்குது அதை சரி பண்ணணும்னு சொல்லணும். நீங்கள் போய் அங்கே நீங்கள் சேமித்து வைத்த நெல்லை நீங்கள் வாங்கின ப்ரொக்யூர்மெண்ட் பண்ண நெல்லில் வந்து முளைச்சி போச்சு பயிருன்னு எங்கள் பொதுச் செயலாளர் போகிறாங்க. அதன் பிறகு போய் துணை முதல்வர் போய் அப்படி நடக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு. கொஞ்சோண்டு முளைச்சிதுன்னு அவங்க அமைச்சர் சொல்கிறாரு. இதனை இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. இது ஒரு சின்ன உதாரணம். இதுபோல் எல்லா விஷயங்களையும் அவங்க அப்படி தான் தவறுதலாக அவர்கள் தான் பேசி கொண்டிருக்கிறாங்க.
இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் 2026 அறுதி பெரும்பான்மை பெற்று முதலமைச்சராக தமிழ்நாட்டிலே பதவியேற்பார்.
200 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாரு RS Bharathi. அதிமுகவோட கவுண்டிங் நம்பர்ஸ் என்ன?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று அடுத்த ஆட்சி 2026 எடப்பாடியார் முதலமைச்சராக அமர்வார். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா?
திருவள்ளூர்ல அதிமுக வந்து எவ்வளவு?
இப்போ 400 ஆகிக்கணும். திருவள்ளூர்ல
திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவு 10 தொகுதிகள் அடங்கியிருக்கு. இந்த 10 தொகுதிகளில் எல்லாமே அதிமுக ஜெயிக்குமா எப்படி?
அனைத்தும் அதிமுகவை வெற்றி பெற்று அபார வெற்றி.
ஆனா இப்ப அதிமுக முக்கியமான தலைவர்கள் வேற வேற கட்சியில போயிடுறாங்க.
சொல்லிட்டாரு.
அதிமுக வந்து உடனே கட்சி
உடஞ்சி கிடக்குன்றாரு.
எங்கெங்க உடஞ்சி கிடக்குது? அதெல்லாம் சும்மா. இது வந்து நீங்கள் மீடியா தான் உடஞ்சி கிடக்குது, உடஞ்சி கிடக்குது, உடஞ்சி. இப்போ இன்றைக்கி திமுக வந்து அங்கே ரோடு மக்களே போக முடியாத அளவுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அசௌகரியம் ஏற்பட்டது. நம்ம இது மாதிரி பேசியிருந்தோம். அதை பற்றி நியூஸ் போடுங்க. அதிமுகவில் உடஞ்சிது உடஞ்சிது ஒன்றும் உடையவே இல்லை, கரெக்டாக இருக்குது. எடப்பாடியார் முதலமைச்சர் அவர், அதிமுகவுடைய தொண்டர்கள் பர்ஃபெக்டாக இருக்காங்க, கரெக்டாக இருக்காங்க. அதிமுக ரெட்டையில் அதிமுக இயக்கம்
பிரிஞ்சவங்களாம் வந்து சேருவாங்க.
இல்லை, அது வந்து சேருவாங்க. கட்சின்றது மிகப்பெரிய விஷயங்க. கட்சியுடைய தலைமை கட்சி இதுதான் பெருசு. இதில் நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதெல்லாம் கணக்கு கிடையாது.
அவர் எப்படி TTVDhinakaran நாள்தோறும் ஒவ்வொரு அறிக்கையா வந்து
அவர் சுயநல
பண்ணியே வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, TTVDhinakaran வந்து ஒரு தோல்வியடைந்த அரசியல்வாதி, முடிஞ்சு போச்சு அவங்க கதை. இப்போ ஏதோ மீடியா அட்டென்ஷனுக்காக இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு நாங்கள் பார்க்குறோம்.
பாஜக கூட கூட்டணியா இருக்கீங்களா? பாஜக கூட கூட்டணியா இருக்கீங்க, அது வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டில் மாபெரும் வெற்றி பெறும். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபியோடு நாங்கள் இருக்கிறோம். இந்த கூட்டணி வெற்றி பெறும். இதில் எந்த வித மாற்றுக்கிறது கிடையாது. நீங்கள் இதை மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலும் அதே பதில் தான்.
விண்ணப்ப படிவங்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து அரசு ஊழியர்கள் தான் விண்ணப்ப படிவம் தரணும். ஆனால் திமுக சேர்ந்தவங்க தான் வந்து நிறைய கிராமத்து நிறைய டவுன்ல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்க வச்சுருந்தா வந்து விண்ணப்ப படிவமே தராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் நாங்கள் வந்து எங்களுடைய பிஎல்ஏ 2க்கள் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்காங்க, பார்க்குற கூட போகிறாங்க. ஒரு சில இடங்களில் நீங்கள் சொல்ல மாதிரி தவறுகள் இருந்தால் உடனடியாக எங்கள் கவனத்துக்கு வருது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம். செஞ்சி பணம் பார்க்கறது கூட அது மாதிரி ஒரு இஷ்யூ வந்தது. உடனடியாக நாங்கள் கலெக்டருக்கு சொன்னோம், ஆர்டிஓக்கு சொன்னோம். உடனடியாக அவங்க வந்து ஆர்டிஓ ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த படிவங்கள்லாம் பிஎல்ஓக்கள் மூலமாக நேரடியாக விநியோகித்து உறுதி செய்தார்கள்.
போதுமான விண்ணப்ப படிவங்கள் இல்லை அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
இல்லை இல்லை, விண்ணப்ப படிவங்கள் அவங்க ஃபேஸ்டு மேனரில் தராங்க. 900 ஃபார்ம் இருக்குன்னா மொத்தம் முதல் நாள் 300 கொடுத்தாங்க, அப்புறம் 300 கொடுத்தாங்க. பேலன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்துன்னு தான் இருக்குது. அதில் வந்து ஒன்றும் ஏன்னா இவங்க இதையே கொடுப்பது கஷ்டப்படுறாங்க.
போதும்.
இப்போ
மற்ற இந்த பிஎல்ஓ ஃபார்ம்
பிஎல்ஓ நம்பர் கொடுத்துக்கிறாங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணால் வேற யாரோ பேசுகிறாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுன்றாங்க.
அந்த மாதிரி ஒரு சில குறைபாடுகள் இருக்குது.
இப்போ மற்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பிஎல்ஓ ஃபார்ம்ல 20% 25% தாண்டலை.
அதெல்லாம் சரி பண்ணணும். மாவட்ட நிர்வாகம் அதெல்லாம் சரி பண்ணணும்.
ஆனால் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்து 47% மேலே போயிட்டாங்க. இது முறையாக நடக்குதா இல்லை இதில் ஏதாவது முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை இல்லை இல்லை, கொடுக்கறதுல ஒன்றும் தவறு நடக்காதுங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு படிவம் கொடுக்குறாங்க. இப்போ இப்படி எல்லாத்துக்கும் மேலே இந்த வீட்டில் இருக்க கொடுக்கப்பட்ட படிவங்களை கொடுத்து அதை ஃபில்லப் ஆகி வரும்போது ஒரு ஸ்டெப்பு 2002 டேட்டா பிரகாரம் 38% திருவள்ளூர் தொகுதியில் மேட்சிங் இருக்குது. இப்போ இருக்கிற பட்டியலுக்கும் 2002 பட்டியலுக்கும் மேட்சிங் ஆல்ரெடி இருக்குது. ஸோ பேலன்ஸ் இருக்கிற 62% தான் மேட்ச் பண்ணணும். அதை வந்து ஆவணங்கள் கொடுத்து மேட்ச் பண்ணணும். 44% கும்மிடி பூண்டியில் மேட்ச் ஆகுதுன்னு கலெக்டர் சொல்கிறாரு. பேலன்ஸ் 56% மேட்ச் பண்ணணும். இந்த 44லேயே வேறு ஏதாவது தவறுகள் இருந்தால் சரி பண்ணணும். அந்த ப்ராசஸ் தான் நடக்குது இப்போ. அதை செய்கிறது தான். இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததுன்னா ஒரு கிளாரிட்டி தெளிவு வரும். அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை பார்த்து நம்ம அதில் இருக்கிற விஷயம் சரி பண்ணணும். அடுத்தது இறுதி வாக்காளர் பட்டியல் வரும். இறுதி வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.